நானே நானே நன்னா. ஓ நானா நானே நானே நன்னா.
அங்க சித்தலந்தூர் பக்கத்துல வீரகொட்டா கிராமத்துல ஒயிலாட்டம் நடக்குது மச்சான். ஏ மச்சான் போய் வருவோம் வாங்க மச்சான்.
ஐயா தன்னானே நானே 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 நன்னா. ஓ நானா நானே நானே நன்னா.
அட எந்த புள்ள ஏன் பேசுற? இங்க கையில காசும் இல்ல, ஒண்ணும் இல்ல. கையில ஒரு காசும் இல்லை, கடன் கொடுப்பார் யாரும் இல்லை. கட்டாயம் நான் வரமாட்டேன் என் தங்கமே, கட்டாயம் நான் வரமாட்டேன்.
ஐயா தன்னானே நானே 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 நன்னா. ஓ நானே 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 நன்னா.
அட ஏனுங்க மச்சான், அங்க ஆறு ஃபங்க்ஷன் நடக்குது தெரியுதுங்களா? தீரன் பாரம்பரிய ஒயிலாட்டம் சதீஷ் மாப்பிள்ளை தலைமையில சிறப்பாக நடக்குது மச்சான். ஏ மச்சான் சிறப்பாக நடக்குது மச்சான்.
ஐயா தன்னானே நானே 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 நன்னா. ஓ நானே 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 நன்னா.
அட சொல்ல மாட்டேன். தீரன் பாரம்பரிய சின்ன சின்ன பசங்க என்ன தெரியுமா சொல்லிட்டு இருக்கானுங்க?
என்ன சொல்லிட்டு இருக்காங்க?
அவனுங்க பாட்டு பாடி ஆடுவாங்க பாரம்பரியம் தமிழ். போய் வருவோம் பாடி பெண்ணே, அடி பெண்ணே போய் வருவோம் பாடி பெண்ணே.
ஐயா தன்னானே நானே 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 நன்னா. ஓ நானே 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 நன்னா.
தீரன் பாரம்பரிய ஒயிலாட்டத்துல சின்ன பிள்ளைங்க பாவாடை சட்டை போட்டுருவாங்களாம். அதை விட பெரிய பிள்ளைங்க ஆஃப் சாரி கட்டி இருப்பாங்களாம். அதனோட நன்மைகளை போய் கூகுள்ல சர்ச் பண்ணி பாருங்க, எவ்வளவு நன்மைகள் இருக்குன்னு. அப்புறம் பெரியவங்க சேரி கட்டி இருப்பாங்களாம். எல்லாரும் ஒரே மாதிரி இருப்பாங்களாம். 70 வயசு பாட்டியோட சின்ன பிள்ளை மாதிரி தெரியுமா?
அப்படியா?
அங்க வண்ண துணி உடுத்தி வகை வகையாளாட்டு வந்தா ஒயிலாட்டம் பார்க்க போலாமே. ஏ கண்ணாலா ஒயிலாட்டம் பார்க்க போலாமே.
ஐயா தன்னானே நானே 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 நன்னா. ஓ நானே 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 நன்னா.
அது மட்டும் இல்லைங்க, அந்த பசங்க ஃபங்க்ஷன் மட்டும் கொடுத்தா போதும், எங்களுக்கு கிஃப்ட் வேண்டாம், குருதட்சணை வேண்டாம், எதுவுமே வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்களாமா. கொங்கு நாட்டு மக்களோட கலாச்சாரம் தமது போய் வருவோம் வாங்க மச்சான். ஏ மச்சான் போய் வருவோம் வாங்க மச்சான்.
ஐயா தன்னானே நானே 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 நன்னா. ஓ நானே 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 நன்னா.
அங்க அது மட்டும் இல்லையா, நாங்க பண்ற ஃபங்க்ஷனு நல்லா இருந்தா வெளியில போய் சொல்லுங்க, நல்லா இல்லைன்னா எங்க கிட்டயே சொல்லுன்னு சொல்றாங்களா?
பரவாயில்லையே.
ஆமா, காரால வம்சத்தோட கலாச்சாரம் தமது போய் வருவோம் வாங்க மச்சான். ஏ மச்சான் போய் வருவோம் வாங்க மச்சான்.
ஐயா தன்னானே நானே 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 நன்னா. ஓ நானே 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 நன்னா.
ஐயா தன்னானே நானே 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 நன்னா. ஓ நானே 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 நன்னா.